தூங்கும் காவல்துறை, கோமாவில் உளவுத்துறை, ரத்தத்தில் புரளும் சட்டம் ஒழுங்கு. என்ன விமர்சனம் பண்ணுறவனுக்கு எங்கே நோவுது? காவல்துறையை குறை சொல்கிறதுல எந்த நியாயமும் கிடையாது. அங்கே ஒரு தப்பு இங்கே ஒரு தப்பு இருக்கலாம், அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் முழுக்க காவல்துறை மேலேயே குற்றத்தை சுமத்திட்டு இருக்கக்கூடாது. ஊருக்குள்ளே எவ்வளோ பெரிய கொடூரமான குற்றவாளிகள்லாம் நடமாடிக்கிட்டு இருக்கான் தெரியுமா? அவனை கண்காணிக்கிறதுக்கே பெரிய பாடாக இருக்குது. காவல்துறைக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது. ஆனால் காவல்துறையோட கைகள் கட்டப்பட்டிருக்கு. அவன் அரசியல் தலையீடு இருக்கும்போது அவன் என்ன நடவடிக்கை எடுப்பான்? அவனுக்கு பொண்டாட்டி இருக்குது, பிள்ளைகள் இருக்குது, சின்ன பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருக்குது, அம்மா அப்பா வயசான அம்மா அப்பா இருக்காங்க, அண்ணன் தம்பி இருக்கான், அக்கா தங்கச்சி இருக்கா, பெரியப்பன் சித்தப்பன் மாமன் மச்சான், அவனுக்கும் குடும்பம் இருக்குது. அவன் ஒன்றும் அனாதை கிடையாது. நாட்டு மக்களுக்கு அவன் தன்னுடைய வாழ்க்கையை பூரா அர்ப்பணிச்சுக்கிட்டு தியாகம் செஞ்சுக்கிட்டு வாங்குற சம்பளத்துக்கு ஊழியம் பார்க்கணும்னுட்டு அவனுக்கு என்ன தலையிலையா எழுதியிருக்கு? அவனுக்கும் குடும்பம் இருக்குல்ல. காவல்துறைக்கும் காவல்துறையில் பணி செய்கிறவனுக்கு குடும்பம் இருக்குல்ல ஐயா. அதை எந்த பையிலும் பார்க்க மாட்டாங்க. ஆவுன்னா போலீஸை தான் குறை சொல்லுதான். நான் அந்த போலீஸை குறை சொல்கிறவனுக்கு நான் ஒரு விளக்கம் சொல்லுதேன். police கைகள் மட்டும் கட்ட அவுத்து விடட்டும், அவங்களுக்கு அரசியல் தலையீடு இல்லாமல் சுதந்திரமாக அவங்கள செயல்பட சொன்னால் இருபத்தி மணி நாலு மணி நேரத்துக்குள்ளே clean bowled, twenty four hours சுவாலியை முடித்து துப்புரவாக கிளீர் பண்ணி, எப்படி நம்ம வீடு கொத்தனார் கட்டும்போது உங்களுக்கு ஃபுல் ஃபினிஷிங் பண்ணி வீட்டு சாவியை கையில் தந்துடுவான் பால் காய்ப்புக்கு. அதே மாதிரி நாட்டை இருபத்தி நாலு மணி நேரத்தில் க்ளீன் பண்ணுற ஒரு திறமையும் பவரும் அதிகாரமும் காவல்துறைக்கு இருக்குது. ஆனால் காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கு. என்ன செய்வான் அவன்? என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. எதுவுமே நடக்காது. அரசியல்வாதிகள் அரசியல் தலையீடு லேசாக ஒரு தனை உள்ளே பிடிச்சி கொண்டு வச்சாச்சுன்னா உடனே அவனை அந்தால தண்ணி இல்லாத காட்டுக்கு மாற்றிடுதான். அப்புறம் அவன் பிள்ளை ஸ்கூல் சர்டிஃபிகேட்லேருந்து சகலதும் வீடு பாத்திரம் பட்டை பாத்திரம் அத்தனையும் சட்டி பொட்டியை அள்ளிக்கிட்டு அவன் அங்கேருந்து ஒரு தண்ணி இல்லாத காட்டுக்கு போகணும். அங்கே போய் அவனுக்கு வீடு கிடைக்காமலும், வீடு கிடைச்சா தோதுவான வீடு அமையாமலும், அப்புறம் எத்தனை இடத்துல அவன் தண்ணி காட்டி தண்ணி காட்டி இங்கே வந்து சேர்ந்துருப்பான். அதான் என்னன்னு போங்க மூதேவிகளா, உங்களெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது அப்படின்ட்டு போலீஸ்காரர்கள் மெத்தனமாக செயல்படுத்தாங்க. அவங்களுக்கு அதிகாரத்தை கையில் கொடுத்து பாருங்கள், இருபத்தி நாலு மணி நேரத்தில் காவல்துறையினர் தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பாங்க. ஒரே வார்த்தை சொன்னால் போதும், எப்போ அங்கே வா, அந்தந்த காவல் நிலைய ஆய்வாளரை கூப்பிட்டு சுட் சுற்றறிக்கை அனுப்பிடணும். ஒரு சுற்றறிக்கையை அனுப்பி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே உன் ஏரியாவில் சட்டம் ஒழுங்கு கரெக்டாக துல்லியமாக இருக்கணும், அதுக்கு நீ என்ன வேணாலும் அதிகாரத்தை எடுத்துக்கோ, விசாரணைலாம் கிடையாதுன்னா திருட்டு பயலெல்லாம் சுட வேண்டிய இடத்துல சுட்டுருவான்.
பொம்பளை அரைக்குறை கிளப் டான்ஸ் ஆடிக்கிட்டு நடு ரோட்டில் போனாலும் ஒரு ஆம்பளை ஏறிட்டு பார்க்க மாட்டான். கிலோ கணக்கில் தங்கத்தையும் பணத்தையும் ரோட்டில் கொட்டி வச்சாலும் ஒத்த பைய தொட மாட்டான். சட்டேர்னு மூளை செதறிருங்கிற பயம் இருக்கணும். அட்டிப்பாங்கிற பயம் இருந்தால் தானே தப்பு செய்ய மாட்டான். இது பூரா நம்ம ஆமாம் நாலு பேர் சேர்ந்து போடுவோம்ல அவனை, அடுத்தால மூணு மாதத்தில் நம்ம தான் வெளியே வந்துடலாமே. இவன் ஒவ்வொரு கேஸுக்கும் காவல்துறை போய் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. அவன் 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 பாட்டில் அவன் வேலையை பார்ப்பான். இவன் மூணாவது மாதம் வெளியில் வந்துடுவான். அடுத்த கொலைக்கு ஐடியா பண்ணுவான். ஒரு மிதப்பும் தெனாவட்டும் வந்துடும். இப்படி தான் ரவுடிசமும் பெருகுது, திருட்டுத்தனமும் பெருகுது, வன்முறைகளும் பெருகுது.